ஹாய் நண்பர்களே, welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் தற்போது என்ன செய்ய போகிறோம்னா, trb யில் ஒரு முக்கியமான வேலைவாய்ப்பு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அந்த செய்தி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, ஃபாலோ பண்ணிங்க. Tamil nadu ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் வேலைவாய்ப்பு குறித்த புதிய அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அசோசியேட் ப்ரொஃபஸர் ப்ரீ லா இந்த போஸ்ட்டு அறுபது போஸ்ட்டு, assistant professor அறுபத்தி நாலு போஸ்ட்டு, அசோசியேட் ப்ரொஃபஸர் எட்டு போஸ்ட்டு. இந்த பணி மொத்தம் வந்து நூற்றி முப்பத்தி ரெண்டு காலி பணியிடங்களை நிரப்ப இருக்கிறாங்க. அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் ப்ரீலா இந்த டிகிரி டிகிரி தேர்ச்சியுடன் நெட்டு ஸ்லெட்டு செட்டு தேர்வில் வெற்றி பெற்றிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Assistant professor master in degree law தேர்ச்சியுடன் net SLET set அந்த தேர்வில் வெற்றி பெற்றிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. Associate professor master degree in law தேர்ச்சி பெற்றிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பை பொறுத்தளவில் நாற்பத்தஞ்சு நா நாற்பது இந்த வேலைக்கு அப்ளை பண்ணிக்கலாம். அவங்க இந்த வயசு உள்ளவங்க அப்ளை பண்ணிக்கலாம். சம்பளம் பொ பொறுத்தளவில் அசோசியேட் ப்ரொஃபஸர் பணிக்கு மாதம் வந்து ஒரு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரத்தி நானூறுலேருந்து ரெண்டு லட்சத்தி பதினேழாயிரத்தி நானூறு வரையும் மாத ஊதியம் வழங்குறாங்க. அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் பணிக்கு அறுபத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ரெண்டு லட்சத்தி அஞ்சாயிரத்தி ஐநூறுரூவா வரையும் ஊதியமாக வழங்குறாங்க. அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் ப்ரீ லா பணிக்கு ஐம்பத்தேழாயிரத்தி எழுநூறுலேருந்து ஒரு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரத்தி நானூறு வரையும் ஊதியமாக வழங்குறாங்க. எந்த அடிப்படையில் தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா, எழுத்து தேர்வு, எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு, நேர்காணல், சான்றிதழ் சரிபார்ப்பு மூலமாக ஆட்களை தேர்வு செய்கிறாங்க. எஸ்சி எஸ்டியாக இருந்தால் முந்நூறுரூவாவும் மற்றவர்கள் வந்து அறநூறுவாவும் வந்து ஆன் ஆன்லைனில் அப்ளிகேஷன் ஃபீஸாக வந்து செலுத்துன்னு. தகுதியானவர்கள் வந்து trb வெப்சைட்டில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கிங்க. கடைசி நாள் மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ஆர்வமும் தகுதியும் உடையவங்க T R B dot T N dot government dot in இந்த வெப்சைட்டில் மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே அப்ளை பண்ணிக்கோங்க. நன்றி.